மேங்களில் மீட்டிங் என்றது ஆறாவது தெரிஞ்ச வேண்டி வந்தது பாலிமந்தில் என்ன நடக்குது என்று ஆறாளத்து தெரிஞ்ச வேண்டி வந்தது வேலனையில் கேட்ட இதுகளில் ஒன்று ரெண்டு ஓமட்ட சொல்லியிருக்கேன் முக்கியமாக வேலன வைத்தியசாலையில் வந்து வைத்திய தாதி இல்லை மற்ற அவருடைய ப்ளட் செக் பண்ற சம்பந்தமாக தான் நடவடிக்கை எடுக்கிறேன் வைத்தியர் கேதி சிறனவர்கள் சொல்லியிருக்கிறோம் அதேபோல் பாப்பினம் ஆனால் அப்போ இன்றைய தினம் திட்டமிட்ட ரீதியில் ஏனென்றால் முதலாவதாட்டையுமே எதுவுமே கேள்வி கேட்கக்கூடாது என்ன அரசு அதிகாரிகளை வந்து அவமானப்படுத்தக்கூடாது அவர் சொன்ன விடயம் என்றால் அரசு அதிகாரிகளை வந்து நேரடியாக கேள்வி கேட்டு அவமானப்படுத்துறதை நான் ஏற்றுக்கொள்ள இல்லாது அதனால் நான் வெளியே போகிறேன் இடையில பேட்டியே ஓ இப்போ வந்து எங்களுக்கு கொழும்புலேருந்து வந்த இப்போ செய்தியில் உங்களை காட்டி காட்டியிருக்கு தானே இந்த செய்திவாக வந்து வந்திருக்கு என்னென்னு சொன்னால் ஒரிஜினல் பிரப்ச வந்து சேர்த்துக்கொண்டு கொண்டு அந்த மனுக்களை வந்து ஏற்றுக்கொள்ள சொல்லி நீதிமன்றம் தேர்தல் திணைக்களத்துக்கு உத்தரவிட்டிருக்கு அதை தேர்தல் இணை திணைக்களமும் அதை சம்மதிச்சு தெரிவிக்கிறது அப்போ இதுக்கு மேல் ஞாயிற்றுக்கிழமை நடந்த நூற்றி எண்பது முறைப்பாட்டில் நூற்றி முப்பத்தி மூன்று முறைப்பாடுகள் பேசி இணக்க இணக்கம் காணப்பட்டது மீதம் இருக்கிற நாற்பத்தேழுக்கு தான் செவ்வாய்க்கிழமை விசாரணை தொடங்கி இன்றைக்கு தான் இந்த முடிவு வந்திருக்குது இது எங்களுக்கு மேலே ஒரு இந்த எங்களோட மக்களுக்கு நாங்கள் சேவை செய்ய வலிக்கிட்டதிலிருந்து இப்போ இடையில் ஏற்பட்ட இந்த தடங்களுக்கு நாங்கள் கொஞ்சம் மனவருத்தப்பட்டிருந்த நாங்கள் இப்போ எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கு எந்தெந்த இடங்களுக்கு அனுமதி இப்போ வழங்கப்பட்டிருக்கு குறிப்பாக இப்போ வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச இதுபடி தென்மராட்சியும் பவுனியாகவும் எங்களுக்கு உறுதிப்படுத்தியிருக்கு இப்போ இனி இன்னும் சில இன்னும் ஒரு சொற்ப வேலையிலோ இல்லாட்டி ஒரு நல்ல விலையில் எங்களுக்கு முழுமையான இது தெரியும் ஏன்னா நாங்கள் இப்போ ஞாழ்ப்பாண திணக்கலத்துக்கு அடித்து கேட்டனாங்க இன்னும் அவைக்கு அந்த உடல் வரே அது கொஞ்சம் லேட் ஆகும் நினைக்கிறேன் இப்போ அதுக்கு பிறகுதான் இது நாளைக்கு தான் இதை பற்றி கொஞ்சம் விறுவிறுப்பாக கதை கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இதை பற்றி உங்களோட தலைவர் இது சம்மந்தமான செய்தி வழியானோன்னே என்ன உங்களுக்கு கதைக்கு முதல் தெரிவித்தார் இப்போ எங்களுக்கு இப்போ இதுவரைக்கும் இன்றைக்கு ஆளுக்கு இன்றைக்கு பிஸி தானே இன்றைக்கு ஆள் அதை அவரோட நாங்கள் கதைக்கிறோன்னு சொன்னால் எங்களுக்கு நேரம் கிடைக்குது எப்படியும் மர அஞ்சு ஆறு தான் கதைக்கலாம் மன ஆளுமங்களுக்கு எடுத்து கதைக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இல்லாட்டி நாங்கள் எடுத்து கதைப்போம் நீங்கள் ஆரம்பத்தில் பிறப்பு சான்றிதழ் வழங்காமையாக வேட்புமனு தாக்கல் செய்தீங்க அப்படி இல்லை இதுக்கு முதல் வந்து வேட்புமனு தாக்கல் செய்யக்குள்ளே வந்து பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு ஆகளுக்கு உட்பட்ட ஆக்களுக்கு வந்து பிறப்பு சேட்டுக்கிற பிரதி தான் ஒப்படைக்க தெளி சரி அதாவது பிறப்பு சான்றிதழ் பிரதி மற்றது போட்ட பிரதி இதை ஒப்படைக்கிறது மற்ற முப்பத்தஞ்சு வயசு மேற்பட்டாக்களுக்கு போட்ட பிரதி மட்டும் அப்போ இந்த நாங்கள் இப்போ இவ இன்றைய பதினாறாம் தேதி வந்த சுற்று நிறுவனத்தின் பாடி நாங்கள் தேர்தல் திணைக்களத்தில் வந்து கட்டுப்பாணம் செலுத்தினது தேதி அப்போ இந்த பத்தொம்பாந்தேதி தேர்தல் திணைக்களம் எங்களுக்கு அந்த சுற்று நிறுவத்தை தந்திருக்கும் ஏன்னா அந்த ஆவணத்தை தெரியப்படுத்தியிருக்கோம் ஆனால் எங்களுக்கு தெரியப்படுத்துறது எதுதானே பை அது அதுக்காக நாங்கள் இப்போ அதில் பார்த்துக்கொண்டு நிற்கலாது இதான் உண்மையாக நடந்த சம்பவம் ஆனால் இந்த மூன்றாம் தேதி இப்போ வேட்புமனு கட்டுப்பணம் செலுத்துகிற தேதியிலருந்து பத்தொன்பதாம் தேதி தான் கடைசி நாள் இப்போ நாங்கள் கட்டுப்பணம் செலுத்தினது பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி எங்கள் ஆவணங்களை கொண்டு நாங்கள் வேட்புமனு ஏற்றுக்கொள்கிறது நிராகரிக்கப்படுற கட்டத்தில் நாங்கள் அங்கே சா சாப்பாடு கட்சியில் இருக்கிறோம் அப்போ இந்த காரணத்தை கொண்டு தான் எங்களெல்லாம் நிராகரிக்கப்படுது என்று தெரிவிக்கப்படுது அப்போ எங்களுக்கு முதலே இதை அறிவித்தல் இல்லாட்டி தேர்தல் ஆணையத்தாள எங்களுக்கு இது கிடைச்சிருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காங்க அப்போ இன்றைக்கு இது இப்போ கிட்டத்தட்ட இருபதாம் தேதி இதில் பதினோரு நாள் இல்லை மூன்று பதினாலு நாள் இடஒலிக்கு பிறகு இந்த பிரச்சனையில் வந்து ஒரு முடிவுக்கு சுமூகமான முடிவுக்கு வந்துருக்கு அப்போ இதில் வந்து நாங்கள் நீதிமன்றம் மன்றத்துக்கும் தேர்தல் திணைக்களத்துக்கும் நன்றி சொல்கிறோம் நீதிமன்றத்தில் அந்த இந்தியாக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பில் ஸ்பெசிஃபிக்காக என்ன உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு அதாவது ஒரிஜினல் பிரப்சிக்கிற ஏற்றுக்கொண்டு நிராகரிக்கப்பட்ட அந்த மனுக்களை வந்து ஏற்றுக்கொள்ளப்படி ஏற்றுக்கொள்ள கொள்றதுக்கு வந்து தேர்தல் தினக்கிறதுக்கு உத்தரவிட்டுருக்கு அப்ப நீங்கள் என்ன சொல்றது வேட்புமனுக்கு தாக்கல் செய்த அனைத்து இடங்களையும் அதாவது ஒரிஜினல் பிறப்பு சான்றிதழை கொண்டு உங்களுக்கு அனுமதி வழங்க சொல்லி அனுமதி வழங்க சொல்லி தான் தேர்தல் திணைக்களத்துக்கு நீதிமன்றம் உத்தரவு அப்படி பார்த்தா நீங்கள் போட்டியிட்ட அனைத்து இடங்கள் அதாவது வேட்புமனு தாக்கல் செய்த அனைத்து இடமும் உங்களுக்கு வெற்றி பெற நாங்கள் நாங்கள் சரியாக ஆவணங்களை தேர்தல் அனைத்து படி நாங்கள் கொடுக்கப்பட்ட ஆவணங்களை எல்லாம் எங்களுக்கு ஏற்று ஏற்றுக்கொள்ளப்படுது அப்போ அதுக்கு நாங்கள் வந்து இப்போ பிறப்புச் சான்றிதழ் ஒரிஜினலையும் நாங்கள் கொண்டு போவோம் அங்கே கேட்டால் அது நாங்கள் அந்த ஆதாரத்தையும் கொடுக்க தயாராக இருக்கு இதுக்கான நடவடிக்கை இப்போ நாங்கள் ச நாங்கள் சரியாக ஆவணங்களை தேர்தல் ஆணையத்த சட்டத்திட்டத்தின்படி நாங்கள் கொடுக்கப்பட்ட ஆவணங்கள் எல்லாம் எங்களுக்கு ஏற்று ஏற்றுக்கொள்ளப்படுது அப்போ அதுக்கு நாங்கள் வந்து இப்போ பிறப்புச் சான்றிதழ் ஒரிஜினலையும் நாங்கள் கொண்டு போவோம் அங்கே கேட்டால் அது நாங்கள் அந்த ஆதாரத்தையும் கொடுக்க தயாராக இருக்கு இதுக்கான நடவடிக்கை இப்ப அடுத்த நடவடிக்கை நாளைக்கு அளவுல தெரியும் வெள்ளிக்கிழமை நாளைக்கு போகணுமான்றது காலையில தெரியும் இப்ப இந்த தீர்ப்பு வந்து கிழக்கு மானத்துக்கும் செல்படியாக அதான் நாடாளுமன்ற ரீதியா வந்து நானூறுக்கும் மேற்பட்ட நிராகரிப்பு நடந்தது ஓகே அப்ப இதுல வந்து மலைய மக்கள் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் நிராகரிக்கப்பட்டிருக்கு முஸ்லிம் காங்கிரஸ் நிராகரிக்கப்பட்டிருக்கு இப்போ அவை இந்த கடைசி புத்தளம் நகரம் மற்றது கற்பட்டி பிரதேச சபையில் எல்லாம் வந்து இந்த இன்றைக்கு விசாரணை ரெண்டு மணி வரையும் முடைக்காலத்தால் போட்டிருந்தேன் நீதிமன்றம் எந்த தேர்தல் வேலைகளும் செய்யக்கூடாது வரும்படி இன்றைக்கு வந்து இப்போ ரெண்டு மணிக்கு பிறகு எங்களுக்கு இப்போ இருந்து இந்த தகவல் வந்திருக்குது இப்படி பிரச்சனை எல்லாம் சுமூகமாக ஏற்றுக்கொள்ள கூடிய மாதிரி செய்ய சொல்லி வந்தபடியாக தான் நாங்கள் இப்போ கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் கிழக்குமானத்துல நீங்கள் கணிசமான இடங்கள்ல வேட்புமனை தாக்கல் செய்தீங்களா நாங்கள் வந்து கிழக்கு மட்டும்தான் திருவண்ணாமலை மட்டும்தான் திருவண்ணாமலையில அனைத்து பிரதேச சபைகளும் போட்டியிட வேட்புமனை தாக்கல் செய்த நாலு கிடைச்சிருக்கு நாலு கிடைச்சிருக்க கிடைக்காத இடங்களுக்கு மினி இந்த தீர்ப்பின்படி தீர்ப்பின்படி அந்த பிரச்சனை இருந்தால் அதை எடுத்துக்கொள்ளப்போ அது பார்த்து பவனியா இருந்தாலும் சரி கிளஞ்சியா இருந்தாலும் சரி இப்போ யாழ்ப்பாணத்தில் இப்போ கடன்மராஜி வடமராஜி இப்போ வடமராஜி பருத்தித்துறையை தவிர மற்ற எல்லாம் நிராகரிக்கப்பட்டது தானே இப்போ அதில் ஏதாவது சிறு தவறுகள் இருந்தால் அதை எல்லாத்தையும் திருத்தி அதுக்கான ஆவணப்படுத்தி அதை ஏற்றுக்கொள்ளுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு பெரிய புள்ளை என்றால் அது ஒளிஞ்சிக்கலாது புள்ளை என்று சொன்ன போனால் இது புலப் சேனல் மட்டும்தான் இல்லை என்னன்னு சொன்னால் டாக்டர் ஏற்கனவே இப்போ என்ன சொல்கிறது வேட்புமனை நிராகரிப்பு உடனே வேறொரு கட்சிக்கு வந்து நாங்கள் ஆதரவு தெரிவிக்கப்படுறோம்னு சொல்லியிருந்தார் இந்த கட்சிகள் இப்போ உங்களுக்கு அந்த நீதிமன்றம் அனுமதித்தது பிறகு வந்து அந்த கட்சிகள் என்ன மனநிலை இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க இப்போ நாங்கள் ஓட்டுடுறோம்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சம் பிரசர் தான் ஆனால் இருந்தாலும் இப்போ எங்களுக்கு வந்து ஜால் மாவட்டத்தில் வந்து இப்போ எல்லா பகுதியும் நாங்கள் கிடைக்கும் என்று இப்போ சொல்ல வேறே இல்லை இப்போ மாநகர சபையை நாங்கள் அது அது ஏற்கனவே அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் அதை பற்றி அதை கைது வேலை இல்லை இப்போ மாநகர சபைக்கு நாங்கள் ஆதரவு ஆர்வம் கொடுக்கணும்னு நினைக்க அப்போ அது தீர்மானிக்கப்படும் நாங்கள் இப்போ ப்ரோட காலத்து ஆலோசித்து அது தீர்மானிக்கப்படும் அதுக்காக நாங்கள் இப்போ வந்து நாங்கள் இன்னாக தான் அதை செய்வோம் இன்ன இருக்க செய்வோம் அது வந்து சஸ்பெண்டாக வச்சு செய்யும்போது தான் அது கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்கும் சரி தானே இப்போ இப்போ நாங்கள் எங்களுடைய நோக்கம் வந்து தேசிய அரசாங்கத்தையும் தமிழரசு கட்சியையும் இந்த சபைகளை கைப்பற்ற தான் நாங்கள் எண்ணமாக இருக்கிறோம் அதான் முக்கியமான ஏன்டா எங்களுடைய பிரதேசங்களை தேசிய அரசாங்கம் வந்து மத்தியில் வந்து அவை அவை ஆளட்டும் அது பிரச்சனை இல்லை எங்கூட வடக கிழக்கு உள்ளூராட்சி மன்றங்கள் பிரதேச நகரங்களை வந்து நாங்கள் ஆளும் ஏன்னா எங்களோட பகுதி எங்களுக்கு தான் தெரியும் இந்த பகுதியில் எந்தெந்த குறைபாடுகள் இருக்குது அதை எங்கிற மக்கள் உண்டு சொந்தங்கள் பந்தங்கள் நண்பர்கள் சொல்லி நாங்கள் உண்டா வாழ்கிற இடத்துல தேசிய கட்சிக்காரருக்கு அந்தளவுக்கு தெரியாது அப்போ அவர்களுக்கு வாக்களிப்பமாக இருந்தால் ஒரு சிவரில் சித்திரங்கிற மாதிரி தான் முடியும் இதே அதே மாதிரி தமரசு கட்சி இவ்வளோ காலமும் பதினாறு ஆண்டு காலமும் எங்களுடைய தீர்வுகளையும் பெற்றுத்தராமல் எங்களுடைய வீட்டு திட்ட ப பயனாளிகளுக்கு வந்து வீட்டு திட்டங்களை காசுகளை முழுமையாக கொடுக்க விடாமல் அவிரியத்தில் வந்த காசுகளை திருப்பி அனுப்பி கொள்ளையடித்து கொண்டு இருந்த தவரசு கட்சியும் இந்த வடகிழக்கில் வந்து விரட்டி அடிக்கணும்ன்றதெல்லாம் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் அதில் மக்களும் அதில் தெளிவாக தான் இருக்கார் அதை இன்னும் நாங்கள் அதை மக்களுக்கு தெளிவை ஊட்டி ஒரு புதிய அநீதிக்கு எதிரான குரல் என்ற இதெல்லாம் நாங்கள் கொண்டு வருவோம் அப்போ எங்களுக்கு வந்து இப்போ ஆட்டம் ஆரம்பிச்சுட்டு ஆவடியை தூக்கி வச்சுட்டோம் ஆட்டி தான் இறக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு உள்ளூராட்சி தெரியல எந்த கட்சி ஒரு போட்டியா இருக்கணும்னு நீங்க நம்புறீங்க நாங்கள் வந்து ஆரையும் போட்டிய நாங்கள் நாங்கள் நினைக்கிறோம் நாங்கள் ஆரையும் போட்டியா நினைக்கவும் இல்லை நாங்கள் வந்து எங்களோட மக்களை நம்பி எங்களோட மக்களை நம்பித்தான் நாங்கள் கேட்குறோம் எங்களோட மக்களை மக்களுக்கு நாங்கள் செய்யணும் என்ற ஆர்வத்தோடு தான் நாங்கள் வந்து இறங்கி இருக்கிறோம் இதுல எங்களுக்கு அவை போட்டி அனுப்பினும் இவை போட்டி அனுப்பினோம் இல்லை அந்த அளவுக்கு நாங்கள் நாங்கள் துணிஞ்சு எங்களை கணிச்சு சரிதானே அந்த அளவுக்கு சொத்து சேர்க்கிறேன் ஊழல்வாதியுடைய சேர்ந்து அந்த பயணிச்சிருக்கலாம் வெளிநாட்டில் போயிருக்கலாம் நல்லா சம்பாதிச்சிருக்கு இன்றைக்கு இந்த சாவச்சரியில இந்த மருத்துவத்துறைக்குள்ள ஊழலை வழி கொண்டு வந்தாலும் அந்த அந்த மனுஷன் தனி மனிதன் தனிய நின்று போராடி கொண்டு இருக்குது இருபத்தெட்டு வழக்கையும் சுமந்து போராடி கொண்டு எவனால முடியும் ஆனால் இருக்கு அந்த பதினாறு ஆண்டு காலத்தில் நீங்க இப்படிப்பட்ட ஒரு மூன்று மொழிய மொழி அறிவிலையும் திறம்பட பேசி மக்கள்கிட்ட பிரச்சனையை வெளியே கொண்டு வர தன்மை எந்த எம்பிக்கு இருந்தது நீங்களுக்கு சொல்லுமா பதினாறு ஆண்டு காலத்தில் அப்ப நல்ல ஒரு மனிதனோட நீங்கள் ஒரு மக்களுடைய பிரச்சனையை இது சரி நீங்க இருக்கலாம் சரி இப்போ ஒரு மனிதன் மக்களோட பிரச்சனையை கிடைக்க வரும்போது வந்தாலும் ஒன்று சேர்ந்து போங்கல ஏன் நீங்கள் மடிச்சு கட்டிக்கொண்டு வெளியேறுறீங்க அப்ப நீங்கள் என்ன புழ உங்களுக்கு மக்கள் இனி அடுத்த உங்களுக்கு வாக்களிக்கிறது இதுதான் உண்மையான பிரச்சனை என்ன பொறுத்தவரை தேசிய அரசாங்கம் வந்து இந்த அபிவிருத்தி பிரச்சனை செய்யறது அது அவை ஹோல் ஸ்ரீலங்காண்டு அந்தந்த இடங்கள்ல அவை அபிவிருத்தி செய்யறது அதே அது அவை ஆடியில் போய் சரிதானே உண்மையிலேயே தமிழ் மக்களுக்கு ஒரு இந்த அரசாங்கம் நல்ல நன்மை செய்கிறேன்னு சொன்னால் அரசியல் கைதியில் விடுதலை செய்யணும் இன்றைக்கு வவனியால் வச்சு அமைச்சர் சொல்லியிருக்கிறார் அரசியல் கைதியில் இப்போதைக்கு விடுதலை செய்ய இயலாது பயங்கர தட்டச்சட்டத்தை எடுக்க இயலாது அந்த த அதுவரை செய்தால் நாங்கள் இந்த அரசாங்கத்தை பாராட்டல இப்போ வரைக்கும் இந்த அரசாங்கத்தை பாராட்ட வேண்டிய அவசியம் ஒன்றுமில்லை அரசாங்கம் சொல்லி வந்ததிலிருந்து என்னென்ற தமிழ் மக்களுக்கான ஆக்க உருவான நாடு எதுவுமே செய்யணும் இந்த காணாமல் போட்ட அந்த தாய் தப்பன் இன்றைக்கு ஆண்டு காலம் போராடி கொண்டு இருக்குது அதளுக்கு ஏதாவது அந்த காணா போன ஆக்கள் இறந்து போயிட்டார்கள் இருக்கிறார்கள் எதாவது யாராவது சொல்றீங்களா உறுதிப்படுத்தி மனநாச்சாரது கொடுக்கலாம் தான் எதுவுமே இல்லாமல் அந்த பதினாறு ஆண்டு காலம் போராட்டிக்கொண்டு இருக்குது ஆனா அதுவரை அந்த போராட்டத்தையும் பற்றி சில பேர் அரசியல் பிழைப்பு நடத்துறாங்க இந்த எங்கட நல்ல மாண்புமிகு எங்கட நல்ல மனித மதிப்பு புரிய செல்வநாயகத்தாட்டி நூற்றி இருபத்தேழாவது பிறந்தது நாள் நடந்தது அந்த பிறந்த நாளில் தமிழரசு கட்சியிட்ட வார்த்தையில் எப்படி இருக்குது யார் பேசுறீங்க அது உத்தமா நல்ல மனுஷன் நல்ல உத்தமான மனுஷன் அந்த பிறந்த நாளில் வச்சு இவங்க எல்லாம் பதினாறு ஆண்டு காலம் களவுகள் கொள்ளையில் அடித்த வெள்ளவெட்டிக்காரர் எல்லாம் போய் ஐந்து நின்று கதைக்கு என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு அதனால நான் சொல்றேன் இந்த முறை இந்த தேர்தலில் வாக்களிக்காத அதாவது இதுவரை காலமும் வாக்களிக்காமல் ஒதுங்கியிருந்த மக்களையும் வாக்களிக்க ஒன்று முன்னே நான் தாழ்மையுடன் வேண்டுகொள் ஏன்னென்னு சொன்னால் வாக்களிக்க நீங்கள் தவறுவதாலே உங்களை மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு எம்பி கலண்டு ஒன்று இருக்கு சரிதானே பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பு விலைகள் வந்து குறைஞ்சு கொண்டு போகும் அபிவிருத்தி நிதிகள் குறைஞ்சு கொண்டு போகும் காரணம் என்னென்னு சொன்னால் வாக்களிக்காமல் ஒதுங்கி ஒதுங்கி இருக்காங்க அப்படி தான் உங்களுக்கு ஒருத்தருக்கும் வாக்களிக்க விருப்பம் இல்லைன்னா பெட்டியிட முட்டை போடுங்க செல்லுபடி ஓட்டுக்குள்ளே வாக்கு பாப்பில் சேர்க்கப்படும் விட்டீங்கன்னு சொன்னால் வாக்கு சேர்க்கப்படாது விகிதாசாரம் குறை அதால் இந்த முறை நல்ல தெளிவாக மக்கள் தெளிவாகிட்டார்கள் நாங்கள் அந்த நாளைக்கு சொல்ல தேவை மக்கள் தெளிவாகிட்டார்கள் நல்ல தரமான எண்ணத்தோட எங்களுடைய மருத்துவர்கள் இந்த புதிய அணிக்கு எதிரான குரல் என்ற இந்த நாங்கள் முன்னெடுத்து செல்கிற இந்த புனித பாதைக்கு மக்கள் வந்து நல்ல ஆதரவு கொடுக்க என்று நான் மிகவும் தாழ்மையாக வேண்டிக் கொள் நன்றி நன்றி ஏற்கனவே எங்களை எங்களுடைய எட்டு மாச மக்களுடைய வளர்ச்சிய அதாவது எங்களுடைய ஆதரவை கண்டுதான் நற்றாங்கள் மிரண்டது நாங்கள் மிரளவில்லை நாங்கள் இப்ப பதினாலு நாள் பொறுமையா இருந்த நாங்கள் நீதிமன்றத்துக்கு எங்களுடைய மருத்துவருடைய இன்றைக்கு ஒரு மருத்துவரை பட்சியில ஒரு அபிப்பிராயம் ஒன்றுக்கு என்னன்னு சொன்னா நீங்கள் ஒரு நேற்று ஒரு காணொலி என்று வெளியிட்டு பாத்திரம் இன்றைக்கு இந்த ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்ன்றது ஆறாவது தெரிய வேண்டி வந்தது மருத்துவரா பாலிமண்டில் என்ன நடக்குதுன்றது யாரால தெரிய வேண்டி வந்தது மருத்துவராள் ஒரு செல்வாக்கு செல்வாக்குமிக்க அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் சாவஜ மருத்துவத்துறைக்கு ஊழலை வழியில் உணர்ந்தாரு மருத்துவர் அப்ப அந்த மருத்துவருக்கு கிடைச்ச ப பரிசு என்ன இருபத்தெட்டு வழக்கு இருபத்தெட்டு வழக்கு ஆனால் இந்த மக்களுக்காக செய்ய செய்யவழிக்கிட்டு அந்த மருத்துவர் இன்று வரைக்கும் ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்லேயும் போய் அவர் மக்களுடைய பிரச்சனையை கலைக்கிறாரு ஒழிய எதையுமே யாரையும் குழப்புறது நோக்கத்திலையோ இல்லாடி அந்த சபையை நடத்த நடத்தக்கூடாது எண்ணத்துல அவருக்கு கேட்குது அங்க ஒரு மக்களுடைய பிரச்சனைக்கு நீங்கள் இந்த திட்டத்தை செய்தீங்க இந்த திட்டத்துக்கு வந்த காசு எவ்வளவு முடியும் செலவழிச்சிக்கிறீங்க மிச்ச காசு என்ன நடந்து கணக்கு தான் கேட்குறேன் அப்போ கேட்கும் போது ஏன் சிறிதரன் வளமி வெளியாக போகணும் சிறிதரன் வந்து இந்த வடமானத்துல ஒரு மக்கள் பிரதிநிதி நாங்களும் ஒரு மக்கள் பிரதிநிதியாக எடுத்து விட்டபடியாத்தான் அங்க அங்க போய் நாங்கள் சனம சனம் போய் கேட்க நாங்கள் ஒரு சேர்ந்து எடுக்கப்படுற ஆள் தான் நீங்களோட மக்களோட அபிலாஷில போய் அந்த இடிசி மீட்டீங்களை பேச பேசலாம் அப்ப அப்ப சிறுதரன் ஏன் ஒழுவி போறார் ஏன் ஊழல் செய்தவர்களை காப்பாற்றுறதுக்காண்டி வழியில் ஒழுங்கி போனாரா இல்லாட்டி அர்ஜுனாண்ட கேள்விக்கு பதில் சொல்ல இல்லாமல் வழியால் போனாரு இப்ப இதுல நான் தெளிவாக சொல்லக்கூடிய என்னன்னு சொன்ன ஆரும் உண்மையிலேயே ஒரு நேர்மையாக வந்து செய்ய வார ஒரு மனிதனை செய்ய விடுங்கோ அதுல உங்களுக்கு அவர் கதைக்கிற கதையில அவற்றுடைய அவருக்கு நல்ல தெளிவ மொழியாற்றல் இருக்குது அதாவது தமிழ் நல்ல மொழியாற்றல் இருக்குது ஆங்கிலம் நல்ல மொழியாற்றம் இருக்குது சிங்களமும் நல்ல மொழியா ஆக்கவும் இருக்கு அந்த அப்போ அந்த நல்ல தெளிவாக தானே கதைக்குது அப்போ தெளிவாக கூட கதைக்கு அந்த அந்த விலங்கு மூன்று நேரம் எடுத்து கேட்டு பாருங்க என்னத்தை கதைக்கிறாரு என்னதை பேசுகிறாருன்றா அப்போ உங்களுக்கு அந்த அது இந்த கருத்து விளங்கி கொள்ளும் ஆனால் அந்த கருத்துல விளங்கி கொள்ளாமல் தயவு செய்து தேவையற்ற வார்த்தையில வெளியில விடாது அந்த அளவுக்கு சொத்து சேர்க்கணும் என்ற எண்ணத்தில் வரையில் சொத்து சேர்க்கணும் என்ற ஆசையோட இருந்திருந்தா அந்த மருத்துவத்துறைக்குள்ள இருந்து அந்த ஊழல்வாதியோடைய சேர்ந்து அந்த பயணிச்சிருக்கலாம் அல்லாட்டி வெளிநாட்டே போயிருக்கலாம் நல்லா சம்பாதிச்சிருக்கு இன்றைக்கு இந்த சாவத்திரியில் இந்த மருத்துவத்துறைக்குள்ளே ஊழலை வழி கொண்டு வந்ததால இந்த மனுஷன் தனி மனுஷன் தனியனு போராடி கொண்டு இருக்குது இருபத்தெட்டு வழக்கையும் சுமந்து போராடி கொண்டு எவனால முடியும் ஆறா இருக்குது அந்த பதினாறு ஆண்டு காலத்தில் இங்கே இப்படிப்பட்ட ஒரு மூன்று மொழிய மொழி அறிவிலையும் திறம்பட பேசி மக்களோட பிரச்சனையை வெளியில் கொண்டு வர தன்மை எந்த எம்பிக்கு இருந்தது நீங்களுக்கு அதுக்கு சொல்லுங்க பதினாறு ஆண்டு காலத்தில் அப்ப நல்ல ஒரு மனிதனோட நீங்கள் ஒரு மக்களுடைய பிரச்சனையை இது சரி நீங்க வேறு புலா விட்டு இருக்கலாம் சரி இப்ப ஒரு மனித மக்களுடைய பிரச்சனையை கழிக்க வரும்போது வந்தாலும் ஒன்று சேர்ந்து போங்களே ஏன் நீங்கள் விரும்பி பேட்டியை முழுத்து மடித்து காட்டிக்கொண்டு கொண்டு கோபத்தோட வெளியேறுறீங்க அப்ப நீங்கள் என்ன புலா விட்டீங்களானு அப்ப என்ன உங்களுக்கு மக்கள் இனி அடுத்தவரும் உங்களுக்கு வாக்களிக்கிறது இதுதான் எனக்கு உண்மையான பிரச்சனை என்ன பொறுத்தவரை தேசிய அரசாங்கம் வந்து இந்தியா அபிவிருத்தி பிரச்சனை செய்கிறது அது அவை ஹோல் சிறையில்லங்காண்டு அந்தந்த இடங்களில் அவை அபிவிருத்தி செய்கிறது அதே அரசாங்கத்தினா கடமை இல்லாட்டி அது அவை ஆடியில் நான் போய் சரிதானே உண்மையிலேயே தமிழ் மக்களுக்கு ஒரு இந்த அரசாங்கம் நல்ல நன்மை செய்கிறேன்னு சொன்னால் அரசியல் கைதியில் விடுதலை செய்யணும் இன்றைக்கு வவனியால் வச்சு அமைச்சர் சொல்லியிருக்கிறார் அரசியல் கைதியில் இப்போதைக்கு விடுதலை செய்ய இயலாது பயங்கர தடைச்சட்டத்தை எடுக்க இயலாது அந்த அதுவரை செய்தா நாங்கள் இந்த அரசாங்கத்தை பாராட்டம் இப்ப வரைக்கும் இந்த அரசாங்கத்தை பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை அரசாங்கம் சொல்லி வந்ததிலிருந்து என்னும்ங்கிற தமிழ் மக்களுக்கான ஆக்க உருவம் நாடுகள் எதுவுமே செய்யும் இந்த காணாமலாக்க போட்ட தாய்தப்பன் இன்றைக்கு பதினாறு ஆண்டு காலம் போராடி கொண்டு இருக்கு ஏதாவது அந்த காணா போன ஆக்கள் இறந்து போயிட்டார்கள் இல்லாட்டி இருக்கிறார்கள் ஏதாவது யாராவது சொல்றீங்களா அப்ப ஏதா அதாவது சொல்ல வேண்டியதா